Hello friends, welcome back to my channel. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து விளக்கு வைத்த பின் கடனாக கொடுக்கக்கூடாத பொருட்களைத்தான் பார்க்க போகிறோம். அரிசி யார் கேட்டாலும் கடனாக கொடுக்கக்கூடாது. ஏனென்றால் வாஸ்து சாஸ்திரத்தின்படி அரிசி வந்து மகாலட்சுமியின் அம்சம், சுக்கிர கிரகத்துடன் தொடர்புடையதாக கூறப்படுகிறது. எனவே உங்கள் வீட்டு பக்கத்தில் இருப்பவர்கள் அரிசியை கடனாக கேட்டால் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தால் சுக்கிர தோஷம் காரணமாக உங்கள் வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள், நிதி நெருக்கடி ஏற்படும் என்றே சொல்லப்படுகிறது. கடுகு, எண்ணெய் இந்த மாதிரி பொருட்களையுமே நம்ம தானமாக கொடுக்கக்கூடாது, கடனாகவும் கொடுக்கக்கூடாது. ஏனென்றால் சனி பகவானை தொடர்புடையதாக எண்ணெயும் க எள்ளும் சொல்லப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் வந்து பக்கத்து வீட்டார்கள் யாராவது நம்மிடம் கடனாக கேட்டால் கடுகு, எண்ணெய் இது போன்றதுகளை கொடுக்கக்கூடாது. அப்படி நம்ம கொடுத்து விட்டால், எண்ணெயை கடனாக கொடுத்துட்டோம்னா நம்ம வீட்டில் வந்து பிரச்சனை ஏற்படும் என்றே சொல்லப்படுகிறது. பால், தயிர் மற்றும் பாலால் செய்யப்பட்ட பொருட்களை வந்து அடுத்தவர்கள் நம்மிடம் வந்து கடனாக கேட்டால் கொடுக்கக்கூடாது. ஏனென்று கேட்டால் சந்திர கிரகத்துடன் தொடர்புடையதாக சொல்லப்படுகிறது. பால், தயிர் மற்றும் பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள் சந்திர கிரகத்துடன் தொடர்புடையது. மகாலட்சுமியின் அம்சமும் கூட. பாலால் செய்யப்பட்ட எதையுமே கடனாக நம்ம கொடுக்கக்கூடாது. அது அப்படி கொடுத்து விட்டால் நமக்கு அசுப பலன்களை ஏற்படுத்தி தரும் என்றே சொல்லப்படுகிறது. நமக்கு இருக்கும் நல்லதை வந்து அடுத்தவர்களுக்கு நம்ம கொடுப்பது போல் அர்த்தம். நம்ம வீட்டில் இருக்கும் மகாலட்சுமி அடுத்தவர்களுக்கு தானமாக கொடுப்பது போல் அர்த்தம். அதனால் நம் பக்கத்து வீட்டார்கள், உறவினர்களோ யார் வந்து நம்மிடம் கேட்டாலும் பால், தயிர் இது போன்ற பொருட்களை வந்து கொடுக்கக்கூடாது. நிறைகுடம் தண்ணியையும் யார் வந்து கேட்டாலுமே நம்ம கொடுக்கக்கூடாது. விளக்கு வைத்த பின் தரவே கூடாது. மஞ்சள் நம்மிடம் யார் வந்து கடனாக கேட்டாலுமே கொடுக்கக்கூடாது. மஞ்சள் வந்து குரு பகவான் தொடர்புடையதாக சொல்லப்படுகிறது. மஞ்சள் தானம் செய்தாலோ அல்லது கடனாக கொடுத்தாலோ குரு தோஷம் உண்டாகும் என சொல்லப்படுகிறது. குரு பகவான் வந்து நமக்கு நல்ல பலனே தரக்கூடியவர். அதனால் மஞ்சளையுமே யாரிடம் கடனாக கொடுக்காதீர்கள். பூண்டு, வெங்காயத்தையுமே யார் வந்து கடனாக கேட்டாலும் நம்ம கொடுக்கக்கூடாது. பூண்டு, வெங்காயம் வந்து கிரக கேது கிரகத்தோட அம்சம் என்று சொல்லப்படுகிறது. நம்ம பக்கத்து வீட்டாருக்கு நம்ம பூண்டு வெங்காயம் கடன் கொடுத்தால் அது நம்ம வீட்டில் செல்வ செழிப்பை நிறுத்திவிடும் என்று சொல்லப்படுகிறது. பணப்பற்றாக்குறை இருந்து கொண்டே இருக்கும்னு சொல்லப்படுகிறது. அத்துடன் நம்ம வீட்டில் வந்து மகிழ்ச்சியுமே சீர்குலைக்க செய்யும் என்று சொல்லப்படுகிறது. அதனால் யார் வந்து நம்மிடம் வெங்காயம் பூண்டு கொடுங்கன்னு கேட்டால் தரக்கூடாது.
மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய கல் உப்பையும் யார் கேட்டாலும் கொடுக்கக்கூடாது. பகல் நேரத்துலையுமே கொடுக்கக்கூடாது, இரவிலையுமே கொடுக்கக்கூடாது. உப்பை வந்து நம்ம கடனாக கொடுத்தால் நமக்கு வந்து அசுப பலன்களை ஏற்படுத்தி தரும் என்றே சொல்லப்படுகிறது சோதி சோதிட சாஸ்திரத்தின்படி. அதனால் நம்ம யார் வந்து உப்பை கடனாக கேட்டாலுமே தரக்கூடாது. உப்பு வந்து மகாலட்சுமியின் அம்சம். அதனால் யார் வந்து கேட்டாலுமே தரக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.